சுவாமி விபுலானந்த அடிகளாரின் 71வது சிரார்த்த தினம் கல்லடி உப்போடை மணிமண்டப வளாகத்தில் அமைந்துள்ள விபுலானந்த அடிகளாரின் சமாதியில் சுவாமி விபுலானந்தர் நூற்றாண்டு விழா சபையின் ஏற்பாட்டில் அனுஷ்டிக்கப்பட்டது.
சுவாமி விபுலானந்தருடைய அளப்பரிய சமுதாய அன்பும் நாம் என்றென்றும் போற்றத் தகுந்தவை. இந்த சமாதி தினம், மகா சமாதி தினம், ஏதாவது ஒரு செய்தியை உங்களிடத்திலே கொண்டு சேர்க்கமாக இருந்தால் அது ஏழைகளிடத்திலே அன்பு கொள்ளுங்கள், பசித்தோருக்கு இரக்கம் கொள்ளுங்கள், பாமரர்களிடத்திலே கல்வியை கொண்டு செல்லுங்கள், மற்றவர்களிடத்திலே ஒரு உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தி அவர்கள் உயர்வை நோக்கி செல்வதற்கு வழிவகுங்கள் என்பது அவருடைய செய்தியாக இருக்கும்.
இதனிடையே சுவாமி விபுலானந்த அடிகளாரின் 71வது சிரார்த்த தின நிகழ்வு அவரின் பிறப்பிடமான காரைதீவில் நடைபெற்றது. காரைதீவு விபுலானந்தர் ஞாபகார்த்த பணி மன்றத்தினர் இந்து சமய கலாசார அலுவல்கள் திணைக்களத்தின் அனுசரணையில் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. முத்தமிழ் வித்தகர் சுவாமி விபுலானந்தர் கிழக்கிலங்கையின் காரைதீவில் 1892ஆம் ஆண்டு மார்ச் 27ஆம் திகதி சாமி தம்பி கண்ணம்மா தம்பதியருக்கு மயில்வாகனனாக பிறந்தார். ஈழம் ஈன்றெடுத்த அறிஞர்களில் விபுலானந்தர் முற்றிலும் வேறுபட்டவர் என்பதுடன் அடிகளார் யாழ் நூல் தந்து உலக மொழி தமிழுக்கு ஆற்றிய சேவைகள் அளப்பரியவை. சுவாமி விபுலானந்தர் ஆசிரியராக, தமிழ் பண்டிதராக, விஞ்ஞான பட்டதாரியாக, உலகின் முதல் தமிழ்துறை பேராசிரியராக, அறிஞராக, ஆராய்ச்சியாளராக வாழ்ந்து தமிழ் கூறும் நல்லுலகத்துக்கு அரும் பணியாற்றியுள்ளார். விபுலானந்த அடிகளார் 1947ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 19ஆம் தேதி அமரத்துவம் அடைந்தார்.